வணக்கம் நண்பர்களே, மின்னம்பலம் டிஜிட்டல் திண்ணைக்கு உங்களை வரவேற்கிறோம். நான் ராகவேந்திர ஆரா. இன்று மார்ச் ஒன்பதாம் தேதி ஒரு வழியாக திமுக கூட்டணியிலே தொகுதி பங்கீடு அனைத்து கட்சிகளுக்கும் சேர்த்து இன்று நிறைவு பெற்றிருக்கிறது. காங்கிரஸ் கட்சிக்கு அதே தமிழ்நாட்டில் ஒன்பது இடங்கள் ப்ளஸ் ஒன்று புதுச்சேரி ஆக மொத்தம் பத்து இடம் என்று இன்று மார்ச் ஒன்பது மாலை ஒதுக்கீடு செய்யப்பட்ட நிலையிலே ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் என்ன எண்ணிக்கை ஒதுக்கப்பட்டதோ கிட்டத்தட்ட அதே அளவு சிந்தாமல் சிதறாமல் அதே அளவுதான் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலிலும் கூட்டணி கட்சிகளுக்கு திமுக ஒதுக்கி இருக்கிறது. இதில் ஏன் வந்து இவ்வளவு பேச்சுவார்த்தை, ஏன் இவ்வளவு இழுபறி என்று ஒரு ஒரு சிலருக்கு தோன்றலாம். இந்த தேர்தல் செயல்பாடுகள் தொடங்கிய போதே திமுக தலைவர் ஸ்டாலின், முதலமைச்சர் ஸ்டாலின் தலைமை கழக நிர்வாகிகளிடம் என்ன சொல்லியிருக்கிறார் என்றால், நாம் முன்பு சில முறை டிஜிட்டல் திண்ணைகளை இதை பற்றி தொடர்ந்து அழுத்தமாகவே பதிவு செய்திருக்கிறோம். அதே எண்ணிக்கை, அதே கூட்டணி, அதே வெற்றி என்பதுதான் ஸ்டாலினுடைய ஒரு தாரக மந்திரமாகவே இருந்திருக்கிறது என்று சொன்னோம். அப்படின்னா ஏன்னு அதே மாதிரியே அறிவிச்சிட்டு போயிடலாமே என்று கேட்டபோது, இல்லை இல்லை தேர்தல் குழு போடுவோம், பேசுவோம், அப்போதுதான் தேர்தல் நடவடிக்கைகளில் ஒரு தீவிரம் கொஞ்சம் கொஞ்சமாக சூடு பிடிக்கும், அதனால் என்று சொல்லி ஏற்கனவே இது முடிவு செய்யப்பட்டதாக இருந்தாலும் தொகுதிகள் வேணுமானால் எண்ணிக்கை மாறாமல் இருக்கலாம், ஆனால் எந்தெந்த தொகுதிகள் என்பவை மாறுகிற வாய்ப்பு இருக்கிறது. அதனால் நம்ம வழக்கமாக அந்த நடத்தக்கூடிய அந்த ப்ராசஸில் எந்த எதுவும் வைக்க வேண்டாம், எந்த எந்த குறையும் வைக்க வேண்டாம், அதனால் அதுபடி நடக்கட்டும் என்று சொல்லித்தான் இந்த ஒவ்வொரு க கட்சியாக குழு அமைத்து ஒவ்வொரு கட்சியாக அழைத்து பேசி இந்த முடிவு எடுக்கப்பட்டிருக்கிறது. இதில் இன்னும் ஒரு ஒரு விசேஷம் என்னவென்றால், ரெண்டாயிரத்தி பத்தொம்போது மக்களவைத் தேர்தலில் திமுக இருபது இடங்களில் போட்டியிட்டது. ஆனால் உதயசூரியன் சின்னம் இருபத்தி நாலு இடங்களில் போட்டியிட்டது. மொத்தம் திமுகவுடைய இருபது இடங்கள் பிளஸ் மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு உதயசூரியன் சின்னம் இருபத்தி ஒன்னாச்சா. அடுத்ததாக விழுப்புரம் மக்களவைத் தொகுதியிலே விடுதலை சிறுத்தைகளுடைய ரெண்டு தொகுதியிலே ஒன்று உதயசூரியன் இருபத்தி ரெண்டு, நாமக்கல்லிலே கொங்கு நாடு மக்கள் தேசிய கட்சி ஒரு உதயசூரியன் இருபத்தி மூன்று, பெரம்பலூரிலே ஐஜேகே அந்த கட்சியும் உதயசூரியன் சின்னத்தில் தான் போட்டியிட்டது, அது ஒன்று இருபத்தி நான்கு. இப்படி திமுக இருபது தொகுதிகளில் போட்டியிட்டாலும் உதயசூரியன் இருபத்தி நான்கு இடங்களிலே போட்டியிட்டது. ஆனால் இப்போது உதயசூரியன் சின்னம் இருபத்தி நான்கு இடங்களில் இருந்து இருபத்தி ரெண்டு இடங்களாக குறைந்திருக்கிறது. இந்த ஒரு மாதம் திமுக வந்து கூட்டணி கட்சிகளிடம் நடத்திய அந்த பேச்சுவார்த்தை, இந்த நடைமுறை ப்ராசஸில் என்ன கிடைச்சிருக்குன்னா, மறுமலர்ச்சி திமுகவுக்கு ஏற்கனவே உதயசூரியன் சின்னத்திலே போட்டியிட்ட மதிமுக இப்போது சொந்த சின்னத்தில் போட்டியிட போகிறோம் என்று அறிவித்துள்ளது. அதே போல ஏற்கனவே இரண்டில் ஒன்றை உதயசூரியன் சின்னத்தில் போட்டியிட்ட விடுதலை சிறுத்தைகள் இல்லை, நாங்கள் ரெண்டுமே இந்த தடவை பானை சின்னத்தில் தான் போட்டியிடுகிறோம் என்று அறிவித்து விட்டது. அதனால் திமுகவுக்கு இரண்டு உதயசூரியன்கள் இழப்பாகிவிட்டது என்பதுதான் உண்மை. ஏற்கனவே இருபது தொகுதிகளிலே போட்டியிட்ட திமுக இந்த முறை தற்போது ஐஜேகே இந்த கூட்டணியில் இல்லாததால் அந்த தொகுதியும் சேர்த்து அந்த எண்ணிக்கையும் சேர்த்து இருபத்தோரு தொகுதிகளிலே போட்டியிடுகிறது. ஆனால் உதயசூரியன் கோமாதேகா அந்த கட்சி மட்டும்தான் இப்போது கூட்டணி கட்சிகளில் உதயசூரியன் சின்னத்தில் போ போட்டியிடுகிறது. ஆக இருபத்தி நான்கு உதயசூரியன்கள் என்ற நிலையில் இரண்டாயிரத்தி பத்தொம்போதில் போட்டியிட்ட திமுக இப்போது இருபத்தி ரெண்டு உதயசூரியன்கள் என்ற நிலைமைக்கு இறங்கி இருக்கிறது. இந்த கூட்டணி கட்சிகளுடைய அந்த உறுதியான அந்த போராட்டத்தால் மதிமுக தனிச்சின்னத்தை பெற்றிருக்கிறது. விடுதலை சிறுத்தைகள் அவர்களும் தனி சின்னத்தை பெற்றிருக்கிறார்கள். இதுதான் தி திமுக கூட்டணியின் இன்றைய நிலைமை. ஆக ஒரு வழியாக தொகுதி பங்கீடு சுமூகமாக முடிந்திருக்கிறது. அடுத்ததாக யாருக்கு எந்த தொகுதி என்பதிலே சில விஷயங்களிலே கருத்து வேறுபாடுகள் வரலாம். அது வந்து ஒரு மீண்டும் ஒரு போராட்டமாக கூட இருக்கலாம் என்று தான் சொல்கிறார்கள் திமுக கூட்டணியிலே. ஆக மொத்தம் திமுக கூட்டணி இப்போதைய நிலவரப்படி திமுக இருபத்தி ஓரு தொகுதிகள் பிளஸ் கொங்கு நாடு மக்கள் தேசிய கட்சி ஒன்று, மொத்தம் இருபத்தி ரெண்டு உதயசூரியன். அப்புறம் காங்கிரஸ் இங்கே ஒன்பது, புதுச்சேரி ஒன்று, பத்து, விடுதலை சிறுத்தைகள் இரண்டு, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் இரண்டு, இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி இரண்டு, மதிமுக ஒன்று, முஸ்லீம் லீக் ஒன்று. ஆக நாற்பது தொகுதிகளிலே இந்த கூட்டணி தனது தொகுதி பங்கீட்டை இன்று மார்ச் ஒன்பதாம் தேதி நிறைவு செய்திருக்கிறது. இப்போ அதிமுக கூட்டணி எப்படி இருக்கிறது? அதில் வந்து அடுத்ததாக, ஏன்னா இது வரைக்கும் நம்ம ஏற்கனவே விடுதலை சிறுத்தைகள் கட்சி தலைவர் திருமாவளவன் அவர்கள் செய்தியாளர்கள் சந்திப்பில் சொன்னது போல, உங்களுக்கு வந்து அங்கே எந்த அசைவும் இல்லை, அதிமுக பாஜக கூட்டணியில் எந்த அசைவும் இல்லை, அதனால் இயங்கிக் கொண்டிருக்கிற அணி மீது நீங்கள் வந்து ஒவ்வொரு நாளும் செய்திகளை எதிர்பார்த்து கொண்டிருக்கிறீர்கள் என்று சொன்னார். அதுபோலவே தான் கடந்த சில வாரங்களாக திமுக கூட்டணியை மையமாக மையமாக வைத்து தொடர்ந்து செய்திகள் வந்தன. அதே நேரம் இப்போது திமுக கூட்டணி தொகுதி பங்கீடு முடிவுற்ற நிலையில் அதிமுக கூட்டணியில் என்ன நிலவரம் என்ற கேள்வி இயல்பாகவே எழுகிறது. அதிமுக கூட்டணியில் இதுவரை புதிய தமிழகம் கட்சி சேர்ந்திருக்கிறது, ஃபார்வர்ட் பிளாக் இணைந்திருக்கிறது, புரட்சி பாரதம் இணைந்திருக்கிறது, எஸ்டிபிஐ இணைந்திருக்கிறது. பாரதிய ஜனதா கட்சி கடுமையான முயற்சி செய்தும் எடப்பாடி பழனிசாமி அதற்கு மீண்டும் பாஜக கூட்டணி என்ற எந்த முடிவும் இல்லை என்ற உறுதியாக தெரிவித்து விட்டதால் இப்போது அதிமுக கூட்டணியிலே பாட்டாளி மக்கள் கட்சி, தேமுதிக இவை வருமா என்ற கேள்வி எழுந்திருக்கிறது. அதிமுக சார்பிலே பாட்டாளி மக்கள் கட்சியின் நிறுவனர் டாக்டர் ராமதாஸை சில வாரங்களுக்கு முன்பு முன்னாள் அமைச்சர் சி வி சண்முகம் சந்தித்தார். டெல்லியிலிருந்து வந்து நேரடியாக விமான நிலையத்திலிருந்து தனியார் காரை எடுத்துக்கொண்டு தைலாபுரம் தோட்டத்துக்கு சென்று அவர் சந்தித்தார். அப்போது அதிமுகவை நோக்கி பாமக வருகிறதோ என்ற ஒரு தோற்றம் ஏற்பட்டது. அதே போல் நம்ம அடுத்த கட்டத்து சென்னையில் வந்து நான் நான் சென்னைக்கு வரும்போது அடுத்து பேசலாம் என்று டாக்டர் ராமதாஸ் சி வி சண்முகத்திடம் தெரிவித்திருந்தார். அதே நேரம் பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைவர் டாக்டர் அன்புமணி அவர் வந்து இது மக்களவைக்கான தேர்தல், அடுத்த பிரதமர் யார் என்பதை முடிவு செய்வதற்கான தேர்தல், அதனால் இதில் அதிமுக என்ற மாநில கட்சியோடு நாம் கூட்டு வைப்பதை விட அடுத்த பிரதமர் மீண்டும் மோடிதான் என்கிற ஒரு ஒரு கருத்து நாடு முழுவதும் வலுப்பெற்று வருகிற நிலையில் நாம் பாஜகவுடனே கூட்டணி அமைக்கலாமே என்ற ஒரு எண்ணத்தில் சில கருத்துக்களை உள்ளுக்குள்ளே வெளிப்படுத்தி வந்ததாக சொல்கிறார்கள். டாக்டர் ராமதாஸ் என்ன சொல்றாரு, இப்போதைக்கு நம்ம அதிமுக கூட்டணியில் இணைவது நமது கட்சிக்கு நல்லது, ஏனென்றால் வரக்கூடிய மக்களவை தேர்தலிலே அதிமுகவோடு கூட்டணி அமைத்தால் குறைந்தபட்சம் மூன்று எம்பிக்களை வெல்ல முடியும். அதுக்கப்புறம் அடுத்து சட்டமன்ற தேர்தலிலும் கணிசமான எண்ணிக்கையிலே எம்எல்ஏ சீட்டுகளை வாங்கலாம். அதற்கு பிறகு உள்ளாட்சி தேர்தலிலும் நாம் அதிமுக கூட்டணியிலே இருந்து வட மாவட்டங்களில் பரவலாக வெற்றி பெற்று நமது கட்சிக்கு மீண்டும் ஒரு உயிரோட்டத்தை ஏற்படுத்தலாம் என்பது ராமதாஸின் கணக்கு. அது வந்து டாக்டரின் மூன்று கணக்குகள் என்று கூட நாம் ஏற்கனவே பேசியிருந்தோம். ஆனால் அதே நேரம் டாக்டர் அன்புமணி இப்படி ஒரு நேஷனல் லெவலில் இதை பாருங்கள், மாநில அளவில் மாநில அளவில் இப்போ பார்க்க வேண்டாம் என்று சொன்னதாகவும், அதே போல் சட்டமன்ற தேர்தலை பற்றி இப்போது ஏன் நாம் முடிவெடுக்கணும், தேவை ஏற்பட்டால் அரசியல் சூழலுக்கு ஏற்ப அப்போது கூட்டணியை மாற்றிக்கொள்ளலாமே என்ற ஒரு எண்ணத்தில் டாக்டர் அன்புமணி இருப்பதாகவும் தைலாபுரம் தோட்டத்திலிருந்து தகவல்கள் வந்து கொண்டிருந்தன. இந்த நிலையில்தான் நேற்று முன்தினம் கூட தைலாபுரம் தோட்டத்துக்கு சென்று டாக்டர் ராமதாஸை சந்திக்க அதிமுக தரப்பில் நேரம் கேட்கப்பட்டது. ஆனால் நேரம் அங்கிருந்து கிடைக்கவில்லை. இந்த நிலையில் நேற்று டாக்டர் ராமதாஸ் சென்னை வந்திருக்கிறார். தன்னுடைய கொள்ளுப்பேத்தியுடைய பிறந்தநாள் நிகழ்ச்சியிலே, குடும்ப நிகழ்ச்சியிலே கலந்து கொள்வதற்காக அவர் சென்னை நீலாங்கரையிலே டாக்டர் அன்புமணியின் இல்லத்திலே இருப்பதாக பாட்டாளி மக்கள் கட்சி நிர்வாகிகள் சொல்கிறார்கள். நேற்றும் இன்றும் அவர் சென்னையில் தான் இருக்கிறார். இந்த நேரத்தில் அன்புமணி டெல்லி செல்ல போவதாகவும் டாக்டர் ராமதாஸே டெல்லி செல்ல போவதாகவும் கூட இடையிலே சில தகவல்கள் வந்தன. அதை பாஜகவினரும் ஆர்வமாக எதிர்பார்த்திருந்தனர். இந்த நிலையில் கடந்த ரெண்டு நாட்களாக அதிமுக தரப்பு டாக்டர் ராமதாஸை தொடர்பு கொள்ள முயற்சி எடுத்து வந்தாலும் அவர்களுக்கு இன்று வரை டாக்டர் ராமதாஸ் நேரம் கொடுக்கவில்லை என்று தான் சொல்கிறார்கள். அதே நேரம் பாமகவின் தலைவரான டாக்டர் அன்புமணி தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பாஜக நிர்வாகிகளிடம் எந்த விதமான ஒரு பேச்சுவார்த்தையும் இல்லாமல் நேரடியாக டெல்லி தலைவர்களோடு பேசிக் கொண்டிருக்கிறார் என்று சொல்கிறார்கள். பாட்டாளி மக்கள் கட்சியுடைய இன்றைய இந்த இந்த தேர்தலுக்கான முக்கியமான டிமாண்ட் பாஜகவிடம் என்னவென்றால், ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் அன்புமணியை மத்திய அமைச்சராக மத்திய அமைச்சராக ஆக்குவோம் என்று வாய்மொழி உறுதி தந்தீர்கள். ஆனால் அது நடைமுறைக்கு வரவில்லை. அன்புமணி மத்திய அமைச்சராகவில்லை. அதனால் இப்போது நாங்கள் பாஜக கூட்டணிக்கு வர தயார். ஆனால் லோக்சபா சீட்டில் கூட நம்ம அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம், ராஜ்யசபா சீட்டு ஒன்று, அதோட அன்புமணிக்கு ஆட்சி அமைந்தால் மத்திய அமைச்சர் பதவி என்று ஒப்பந்தம் போட வேண்டும் என்பதுதான் பாட்டாளி மக்கள் கட்சியின் முக்கியமான நிபந்தனையாக இருக்கிறது என்கிறார்கள். ஆனால் இதற்கு பாரதிய ஜனதா கட்சி நூறு சதவீதம் ஒப்புக்கொள்ளவில்லை என்றும் பாஜக வட்டாரத்திலிருந்து நமக்கு சொல்கிறார்கள். என்னவென்றால், அதாவது முன்னூற்றி எழுபது இடங்கள் பாரதிய ஜனதா கட்சியும் நானூறு இடங்களில் தேசிய ஜனநாயக கூட்டணியும் வெற்றி பெறும் என்று பாரதிய ஜனதா கட்சியின் முக்கிய தலைவர்கள் நாடு முழுவதும் பேசி வருகிறார்கள். இந்த நிலையில் பாட்டாளி மக்கள் கட்சியிடம் தேர்தல் ஒப்பந்தம் போடும்போது உங்களுக்கு மத்திய அமைச்சர் பதவி தருகிறோம் என்று சொல்லி ஒப்பந்தம் போட்டால் அது பாஜகவுக்கு தான் பலவீனம், எங்கே ஆட்சி வருமோ வராதோ என்ற ஒரு அவநம்பிக்கையில் இருப்பதாக அப்படி அப்படிப்பட்ட ஒப்பந்தம் போட்டால் அது ஒரு அவநம்பிக்கையின் பேரிலே பாஜக வந்து தன்மேலே தனக்கு நம்பிக்கை இல்லையோ என்ற ஒரு தோற்றத்தை ஏற்படுத்திவிடும். அதனால் மத்திய அமைச்சர் என்ற ஒப்பந்தமெல்லாம் கிடையாது, வாங்க மோடி ஆதரிங்க, ஆட்சி அமையட்டும் பார்க்கலாம் என்றுதான் பாஜகவின் ஒரு பதிலாக இருக்கிறது. இந்த முக்கிய நிபந்தனைக்கு பாஜகவிடமிருந்து உத்தரவாதம், உறுதியான உத்தரவாதம் கிடைக்காத பட்சத்தில் மீண்டும் அதிமுகவோடு கதவை திறந்து வைக்கவும் பாட்டாளி மக்கள் கட்சி தயாராக இருக்கிறது என்பதுதான் இன்றைய நிலைமை. அடுத்தடுத்த அரசியல் அப்டேட்டுகளை அறிய தொடர்ந்து காத்திருங்கள். நன்றி.
Minnambalam dot com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.